Hi bro, hi sister, praise Lord. நீங்க நினைக்கிறது உண்மைதான், இதுல இருக்கிற வார்த்தையும் உண்மைதான். அந்த உண்மையான வார்த்தையில இருந்து ஒரு சில தெளிவுகள் ஆண்டவர் நீங்க என்கிட்ட பேசியிருக்காரு. அந்த வார்த்தையை நான் உங்களிடத்துல பேச போறேன். நான் பேசினா தெளிவா இருக்காது, ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப தெளிவா இருக்கும். நம்ம வார்த்தைகளை கொடுக்கணும் போயிடலாம். ஆதியாகம புத்தகம் 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல கடைசி ஒரே ஒரு வசனத்தின் கடைசி பாயிண்ட், நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். ஆமென். பிரதர் சிஸ்டர் உங்க கூட இருக்கிறாரு. ரெண்டாவது, இதுல இருந்து ஒரு தெளிவு எனக்கு சொல்லி கொடுத்தது. அதுக்காக நம்ம எதை வேணா செய்யலாமா? ஓகே, நம்ம இதை பண்ணலாம், இதுல ஆண்டவர் நம்ம கூட இருப்பார், அதை பண்ணலாம். நோ வே. பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவர் சொல்லி செய்யணும், ஆண்டவரை கேட்டு செய்யணும். ஓகே, வேதத்துல இப்ப நோவா எடுத்துக்கோங்க உதாரணத்துக்கு. ஆண்டவர் சொன்னாரு, பேழையை கட்டினாரு, பிழைக்கப்பட்டார். வேதத்துல நிறைய பேர், இப்போ சிம்சோன் வந்து நிறைய விஷயங்கள் ஆண்டவர் சொல்றதை பண்ணல, அடிக்கப்பட்டார், கடைசியில இருந்தாலும் அவர் பிழைக்கப்பட்டார். அந்த ஒரு மாதிரி இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மோசே கூட ஒரு இதுல வந்து ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, ஆனா இவர் அடிச்சிருப்பார். ஓகே, நிறைய விஷயங்கள் ஆண்டவர் சொல்லி செஞ்சா எல்லாமே சக்சஸ் தான், சொல்லாம செஞ்சா ஃபெயிலியர் தான். இன்னைக்கு நீங்க போயிட்டு ஒரு காரியத்தை செய்யற, ஆண்டவர் மேல பாரத்தை போட்டு பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சொல்லி எதனா பண்ணிட்டு ஆண்டவர் இல்லை அப்படின்னா அது தவறான ஒரு விஷயம். ஸோ ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி, செய்யறதுக்கு முன்னாடி 1000 வாட்டி ஆண்டவர் சமூகத்துல உட்கார்றது தப்பே கிடையாது. மனுஷங்கிட்ட போய் உட்காரக்கூடாது. அந்த இடத்துல போனோம்னா ஒரு சக்சஸ்ஃபுல்லா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் ஆகணும், லோன் what ever, நீங்க லோன்லாம் கடன்லாம் வாங்காதீங்கன்னு ஆண்டவர் வசனத்தை சொல்லிருக்காரு. சொல்றேன், எதனா ஒரு விஷயம் சாங்ஷன் ஆகணும், அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து ஃபர்ஸ்ட் அங்க போய் உட்காருங்க. அங்க போனீங்கன்னா கடன் இல்லாம காரியங்கள் எல்லாமே அல்டிமேட்டா இருக்கும். அதுலதான் வசனம் சொல்லப்படுது, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உடனே இருக்கிறார். தேவன் உங்களோட இருக்கணும் அப்படின்னா நீங்க செய்யறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட சொல்லணும், அவரை கேட்டு செய்யணும். இதை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில அப்டேட் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலயும் உங்க கூட தான் அவர் இருப்பார். புரியுதா? புரியலனா திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். இந்த நாள் இல்லாம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.